அரகர அரகர அரோகரா. ஏட்டி எல்லாரும் அரகர அரகர அரகரான்னு சொல்லிட்டே வாங்க டி.
என்னது மல்லிக்குட்டி, அரையும் குறையுமா?
ஐயோ எக்க கண்ணத்துல போடுங்க.
ஆ போட்டம் டீ.
அரகரான்னு சொல்லுங்கக்கா. முருகனுக்கு அரோகரா.
ஓ அந்த அரைகுறாவா? நமக்கு வர தூக்கத்தில் அரையும் குறையுமால கேட்குது.
அது எப்படிக்கா உங்களுக்கு நடக்கச்சுல கூட தூக்கம் வருமா?
ஏட்டி தூங்குற நேரத்தில் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் நமக்கு தூக்கம் தான் வரும்.
அப்ப இது உங்களுக்கு தூங்குற நேரமா?
ஆமா.
எல்லாரும் சொல்லுங்க, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா,
பழனி ஆண்டவனுக்கு அரோகரா,
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகா, திருச்செந்தூர் முருகா, தெரு தெருவாடைய வச்சா திருச்செந்தூர் முருகா. அவ வள்ளியா இல்ல கல்லியா, கொஞ்சம் குள்ளியா, சினிமா வில்லியா?
அவ ஒல்லியா குண்டு மல்லியா காஞ்ச சுள்ளியா கருங்கல்லு ஜல்லியா.
நீ ஏன் இப்படி பண்ணிச்சிய? அரோகரா அரோகரான்னு சொல்லி சொன்னா நீங்க என்னலாமா பாட்டு படிக்கிய?
ஏட்டி திருச்செந்தூர் முருகனுக்கு தான் பாட்டு படிக்கும்.
ஆமாக்கா.
அப்படி அந்த பாட்டு வரைச்சிருக்கு.
ஆமாக்கா, தாமிரபரணி படத்துல.
ஐயோ ஆண்டவா, ஏட்டி படத்துல உள்ளது ஏன் பாடுதிய? சாமி பாட்டு பாடுங்க, பக்தியோட போனாதான் அருள் கிடைக்கும்.
ஏட்டி அருள் தான் நம்ம பக்கத்து வீட்லயே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம அவ்வளோ தூரம் போனோம்?
அருள் பக்கத்து வீட்டுல இருக்கா? என்னக்கா சொல்றிய?
ஆமாம், நம்ம சாந்தா மோகன் பேர் அருள் தானே.
கடவுளே, ஏக்க ஏட்டி சினிமா பாட்டுலாம் படிக்க கூடாது. சாமி பாட்டை படிச்சுக்கிட்டு முருகரை நினைச்சுக்கிட்டு வெறுங்காலோட நடந்து போனாதான் நம்ம மனசுல என்ன நினைக்குமோ அது நடக்கும். தைப்பூசத்துக்கு நடக்கிறதுனா சும்மாவா? அதானே.
ஏட்டி கொஞ்சம் நின்று அந்த பாட்டிமார்களையும் கூட்டு போயிருவோமா?
ஐயோ வேண்டாக்க, பாட்டிமார்களெல்லாம் வேண்டாம். அவிய அப்படியே கதை பேசி பேசி வருவாவே. நான் வந்து மனசுல முருகரை மட்டும் தான் நினைச்சிட்டு போகணுன்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். முருகா முருகா முருகா, திருச்செந்தூர் சன்னதியிலே வேலாடணும் சண்முகா, ஆமா வேலாடணும் சண்முகா.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளில் பூவாவேன் நான்.
இப்படி முருகர் பாட்டா பாடிட்டு வாங்கக்கா. என்ன இனிமையா இருக்கு காதுக்கு கேக்குறதுக்கு. தைப்பூசத்துக்கு நடக்கிறதுன்னா சும்மாவா? அதானே சும்மாவா?
சடுக்குடு சந்தனம் சடுக்குடு சந்தனம் மணக்குது சந்தனம் டிச்சுக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு.
என்னக்கா திடீர்னு இப்படி ஆயிட்டியே?
இதுவும் முருகர் பாட்டு தான் டீ.
ஆண்டி ரொம்ப நேரமா நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது, ஒரு ஓரமா உட்காந்து இளைப்பாறிட்டு போலாமா? என்னது இளைப்பாறியலா? அப்படியெல்லாம் உட்காரக்கூடாதே. யார் சொன்ன ஆண்டி? முருகரை உங்ககிட்ட வந்து சொன்னாரா? கொஞ்ச நேரம் உட்காருவோம். என்னட்டி சொல்ற? இதுக்குதான் சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டு வரக்கூடாதுங்கிறது. நம்ம ஒத்தையில வந்தோமா, விசுக்கு விசுக்கு நடந்தோமா, முருகரை பார்த்தோமா, பஸ் ஏறினோமா, ஊருக்கு வந்தோமான்னு இருக்கணும்.
ஏட்டி நீ ஒத்தையில வந்தால் விசுக்கு விசுக்கு நடந்துருவ அப்படிதானே? ஆமாம், ரோட்டில் போகிற யாராவது நல்லா குண்டூர் தக்காளி ஓடுதுன்ட்டு உன்னை பிடிச்சி வண்டிக்குள்ளே போட்டு போயிடுவானோ பார்த்துக்க. ஏதோ நாங்கள்லாம் வந்ததுனால தான் உனக்கு பாதுகாப்பு.
என்னக்கா சொல்றிய?
ஆமாட்டி, நீ வேற குண்டூர் தக்காளி மாதிரி இருக்கா, நாங்கள்லாம் வர்றதான் உனக்கு பாதுகாப்பு. செத்து போன கருவாடு மாதிரி ரங்கா வரா.
இவ்வளோ பாரு, வளர்ந்த முருங்கைக்காவா நிற்கா. நாங்கெல்லாம் வர்றது உனக்கு ஒரு திஷ்டி டி. ஏங்க என்னைய பார்த்தா செத்து போன கருவாடு மாதிரியே இருக்கு. ஏட்டி ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அவளை பாரு, ராசத்திய பாரு, பனங்கிழங்கு மாதிரி இருக்கா.
ஆண்டி என்ன பார்த்தா என்ன சொல்லுவீங்க?
நீ வந்து மல்லிக்குட்டிக்கு மினி ஜெராக்ஸ் டீ. ஆமா, ஒரு பொறி உருண்டை மாதிரி இருக்க.
பொரி உருண்டான தானே வருது. நான் உங்க எல்லாருக்கும் பொரி உருண்டை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏட்டி என்னட்டி சொல்றா?
ஆமா நெட்டோஸ், நம்ம நடந்து போற வழியில சாப்பிட்டுக்கிட்டே போலாம்னு ஒரு பை நிறையா பொரி உருண்டை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏட்டி அப்போ உட்காந்து இலைப்பாரிட்டே போகலாம். ஏட்டி மல்லிக்குட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம் டீ.
யாரா இருக்க சாப்பிட்றதுக்குலாம் நேரம் இல்லை.
முருகருக்கு வேற எங்கேயும் மீட்டிங் இருக்கா உன்கிட்ட சொன்னாரா? அங்கேயே தானே இருப்பாரு.
அங்கேதான் இருப்பாருக்க. இருந்தாலும் எனக்கு முருகரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆண்டி சாப்பிட்டுட்டு போவோம் ஆண்டி. ஆமாக்கா. பொரி உருண்டை தின்னு ரொம்ப நாளாகுது. சரி உட்காருங்க. எல்லாரும் இனி தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டியே, இனி நடந்தாலும் நடக்க மாட்டியே, உட்காருங்க. உங்களெல்லாம் போட்டு மேய்க்கு அடுத்த தைப்பூசத்துக்கு ஒத்தால ஓடி வந்துடணுமா.
அதை அடுத்த தைப்பூசத்துக்கு பார்த்துக்கிடலாம். அது உட்காரு.
அந்த பக்கமா இருக்கிறீங்க, எல்லாரும் ஒரே பக்கமா இருப்போம் வாங்க.
ஏட்டி ஒரே பக்கமாக இருந்தால் வண்டி போகிறதுக்கு இடம் இருக்காது. ஆமாம், நீங்கள் 3 பேர் அந்த பக்கம் இருங்க, நாங்கள் 3 பேர் இந்த பக்கம் இருக்கோம். நடுவில் வண்டி போட்டோம்.
ஏட்டி புஷ்பா சரியான ஆளு தான், சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நானும் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்திருப்பேன் இல்லாட்டி.
ஏட்டி மல்லிக்குட்டி நானும் நினச்சேன் நல்லா சுண்டல் பொங்கல்லாம் செஞ்சேன் பார்த்துக்க. சரி எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன், செமக்குக்கு மாச்சப்பட்டு எடுத்துகிட்டு வரல.
இக்க அந்த தைப்பூசத்துக்கு நடந்து போறதுக்கு போற வழியில தர்பூசணி, மோர், அப்புறம் சாப்பாடெல்லாம் கொடுப்பாவுக்க. எனக்கு தெரியும் ஆண்டி, நான் பார்த்துருக்கேன். அதனால தானே பைய எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பையில போட்டு எடுத்துட்டு போயிடலாம். ஏட்டி அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு தேவையான அளவு தான் வாங்கணும். ஏன்னா நிறைய பக்தர்கள்லாம் நடந்து வருவாங்க பத்தியா, எல்லாருக்கும் வேணும்ல. அதுவும் சரிதான். சரி இப்போ நீங்க முதல்ல எல்லாரும் பொரி உருண்டை சாப்பிடுங்க.
அடேங்கப்பா, இந்த பொறி உருண்டையெல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது சாப்பிட்டது. என்னமா இது இருக்கு?
ஆமாக்கா, நானும் சின்ன வயசுல சாப்பிட்டதுதான். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுங்க எல்லாரும்.
ஏட்டி பொறி உருண்டையில் எதுவும் கலக்கலல்ல?
பவுடர் மூஞ்சி ஆண்டி, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா என்கிட்ட தந்துருங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அப்படின்னு கோவம் வந்துடும்.
அதுக்கு இல்லட்டி, ஒரு தடவை சாம்பாரில் என்ன இலவுலாம கலந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் குளுக்கோஸ்லாம் ஏற்றி பாடாப்பட்டோம்ல. அதான் உன் கையினால எதுனாலும் வாங்கி சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது.
ஏட்டி எங்களுக்கும் தானே தந்திருக்கா, நீ இது நம்பிக்கையோட சாப்பிடு. அதானே இந்த வயசான காலத்துல நம்மளை தனியா விட்டுட்டு அதுவும் முன்னாடி போயிட்டு நம்மளை முன்னாடி விட்டுட்டு அவளு பின்னாடி வரலாம்ல. ஆமாக்கா. ஏக்க உங்க மருமவளும் அந்த கூட்டத்துல இருக்காளோ? ஆமா தெரியாதோ, அந்த எப்பயும் ஒத்த ரோசா வச்சிருப்பாளே, கொண்டையில பூ இல்லாம இருக்காது மேனாமணிக்கு. என்னக்கா சொல்றிய? ரொம்ப தூரம் நடந்து நடந்து கால்லாம் நோவுது, கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு போமாக்க. இப்ப சொல்லுங்கக்கா. என் மோமன் சம்பாத்தியம், அவளுக்கு மேக்கப் செட்டு வாங்க, பவுடர் டப்பா வாங்க, பூ வாங்க, இப்படியே போயிருங்க. ஒரு நையா பைசா சேமிப்பு கிடையாது. என்னக்கா சொல்றிய? ஆமாக்கா, ஒரு நாளா தாய்காரிக்கு 500 ரூபா அனுப்புவோம், 1000 ரூபா அனுப்புவோம்னு என் பிள்ளை அனுப்புனதே கிடையாது. ஒரு மருந்து செலவுக்கு அனுப்புனது கிடையாதுக்கா. நானும் போன் போட்டு கேட்பேன், அவன் சொல்லுவான் இந்த மாதிரி பவுடர் வாங்கினாமா, மேக்கப் செட்டு வாங்கினாமா, பூ வாங்கினாமா, புடவை வாங்கினாமான்னு.
ஒத்த பைசா எனக்கு கிடையாது. ஏக்கா சும்மா விட்டியே? அதானே இப்ப கிளம்பி வந்திருக்கேன். எனக்கு பொறுக்க முடியலல்ல. என் மகன் சம்பளத்தை எப்படி வீணா பண்றது? இன்னும் ஒரு 4-5 மாசத்துக்கு இங்க இருந்து அவளை நல்லா கசக்கி என் கைக்குள்ள கொண்டு வராம நான் போக போறதே இல்லை. ஆமாக்கா, இப்படிலாம் விட்டுறாதியே. எம்மா, உங்க மருமவ ரொம்ப சரியான வில்லியா இருக்கும் போலயே. ஆமாக்கா, உங்க மருமவ எப்படி? அதுல உங்களை மாதிரியே ஒரு பிள்ளை சிரிச்சுக்கிட்டு இருக்க, நல்லா சிரிச்ச முகமா, அதுதான் உங்க மருமவளோ? ஆமா, அப்படியே சிரிச்சிட்டாளாம். ஏக்க ஒரு துப்பு நீர் வேலை கிடையாதும்மா. ஆமா, எல்லா வேலையும் என் மோவன் தான் செய்வான். என் மோவன் ஒரே அவ பின்னாடியே தான் சுத்துவான். என்ன மந்திரம் போட்டாலும் போ தெரியல, அவ பின்னாடியே தான் சுத்துவான். ஒண்ணுங்க வந்து 10 வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவான்னா வருங்களா. அடி ஆத்தி, நல்ல தலவாணி மந்திரம் போட்டு வச்சிருப்பாளோ. ஆமா, அப்படித்தான். ஐயே, இந்த காலத்துல இப்படி இருக்கழுவ பாருங்கக்கா. என்னக்கா செய்யறது? வயசான காலத்துல நமக்கு போக இடம் இருக்கா, ஒதுங்க இடம் இருக்கா? இந்த பயில்களும் இப்படி பண்றானுவ, என்ன செய்யனே தெரியல போங்க. இக்க நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போயிட்டு வந்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி தரேன். ஆ சரிக்கா, உங்களே தான் மழை போல நம்பி இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிதாங்க, வருத்த விடாதியே. நான் உங்களை கைவிட மாட்டேன், சொல்லி தரேன்.
ஏ என்ன உட்காந்துட்டியே? எதுவும் உடம்பு சரியில்லையா? எட்டி தண்ணி விட வேணுமா? மயக்கம் எதுவும் வருதா?
ஐயே இல்லக்கா, சொத்த நேரம் கால் வலிக்க உட்காந்துட்டு போவோமேன்னு உட்காந்தோம்.
சரி சரி, வேற ஒன்றும் இல்லைல்ல. தண்ணி எதுவும் வேணுமா?
வேற ஒன்றும் இல்லக்கா, நீங்க முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வாரோம்.
ஆ சரி சரி. மருதமலை மாமணியே முருகையா.
இந்த பாராவல, இந்த அம்மா ரொம்ப நல்ல டைப்பு பார்த்துடுங்க. ஆனால் முழுக்க முழுக்க என் மருமவெல்லாம் இவ்விய பின்னாடி தான் சுற்றுவா. இவ்விய பின்னாடி சுற்றியும் இந்த அம்மாவோட ஒரு நல்ல குணம் கூட என் மருமவட்ட கிடையாது. என்னக்கா சொல்றிய? நல்லவியலா? ரொம்ப நல்லவியக்கா. நம்ம ஊருக்குள்ளேயே இவிய தான் ரொம்ப நல்லவிய. அடுத்த ஒரு நானும் தீங்கு நினைக்க மாட்டாவ. இப்போ கூட பாருங்க, நம்ம உட்கார்ந்த உடனே உடம்புக்கு ஏதோ செய்தோன்ட்டு தண்ணி வேணுமான்னு கேட்காவ. ரொம்ப நல்லவியக்கா. ம். ஏ என்ன எல்லாரும் இதுல உட்காந்துட்டீங்களே என்ன? வாங்க வாங்க, உங்களுக்கு சுட்டி தான் வியாயிட்டீங்க. ஆமா, என்ன சொல்லுதியக்கா? இவிய யாரு புதுசா இருக்கு? அதான் இதுல உட்காருங்க, எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு பேசிக்கிட்டு போவோமே. ஆமா, ரொம்ப தூரமா நடந்து காலு வலிக்கு கொஞ்சம் உட்கார்ந்து பேசிட்டு போவோம். கேக்க இந்த இருக்காவ பத்தியில என் பக்கத்துல கருப்பு சேலை கட்டிக்கிட்டு. ஆமா, இவிய பேரு காசிகனி, நம்ம வடக்கு தெரு. சரி சரி. தெருவு அந்த வெள்ளை சேலை கட்டிட்டு இருக்காவுல, அவிய பேரு அழகம்மா. நம்ம ஊருக்குள்ளேயே தைலம் தயாரிக்காவ, எல்லா நோய்க்கும் மருந்து தெரியும். அப்புறம் அந்த இருக்காவுல அவிய பேரு பஞ்சவர்ணம். அவிய இந்த ஊருக்குள்ளேயே அவிய கிட்ட மட்டும்தான் மாடு இருக்கு, எல்லாருக்கும் பால் ஊத்துறாவ. அதெல்லாம் இருக்கட்டுட்டி. இந்த அம்மா யாரு? இவியலா? ஏக்கா அந்த ஒரு பிள்ளை ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு நல்லா செவப்பா இருக்குமே, நிறைய மேக்கப் போட்டுக்கிட்டு. அடா ஆமா, அந்த பிள்ளை மாமியார் இருக்க. மாமியாரா? சரி சரி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க மவனுக்கு அந்த பிள்ளை சரி வராது. ஆமாக்கா, எனக்கே தெரியும். என் மவன் சம்பளத்தை தனியா செலவு பண்றா. அது வேறயா, ஊருக்குள்ள என்னென்ன சேட்டைகள் பண்றாளுவோ தெரியுமா? என் மருமவ மட்டும் என்ன குறைஞ்சவளா? எல்லா மருமவளும் அப்படிதான்.
ஏட்டி மல்லிக்குட்டி, நம்ம உட்காந்தே ஒரு அரை மணி நேரம் இருக்கோம். இந்த மாமியார் கிழவிகளெல்லாம் காணுமே. ஏக்கா, நம்ம உட்கார்ந்த மாதிரி அவியலும் எங்கேயாவது உட்காந்துருப்பாவ. வயசான காலத்தில் கலடு கட்டைகள் வீட்டில் கிடங்கன்னா கேட்குவளா? நம்ம என்னத்தை கிழிக்கமோ அவியலும் அதையே கிழிக்கணும்.
இக்கா உங்க மாமியார் எவ்வளோ ஒரு பாசத்துல உங்களை தேடி வந்திருக்கு. அவியில பத்தி இப்படி பேசலாமா?
அது கிழிச்சிச்சு. நான் என்ன பண்ணுறேன், என்ன மாதிரி துணி உடுக்கேன், என்ன மாதிரி செலவு பண்ணுறேன்ட்டு கணக்கு பண்ணுறதுக்கு வந்திருக்கோம் டி. இனி இவ்வளோ நாள் சின்ன மருமக வீட்டில் இருந்துச்சா, அங்கே நடந்ததெல்லாம் என்கிட்ட சொல்லும். இங்கே இருந்துட்டு இங்கே நடக்கிறதெல்லாம் அதுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லும். ரெண்டு வரைக்கும் சண்டை மூட்டி விடும் பாரா.
என்னக்கா சொல்றிய? சின்ன மருமகளும் இருக்கியே செய்து?
ஆமாம், சின்ன பையன் ஒருத்தன் இருக்காம்ல என் புருஷனுக்கு தம்பி, அவளுக்கும் அவனுக்கும் கல்யாணம் ஆயிட்டு. கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆகுதே. இவ்வளோ நாள் அவன் வீட்டில் தான் இருந்தா மரியாதையை பாரு. அவங்களுக்குலாம் என்னக்கா மரியாதை? ஒருத்தருக்கு ஒருத்தர் கோழி மூட்டி கொடுத்துக்கிட்டு குடும்பத்துக்கு பிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் சரி வருமா?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. வயசான காலத்துல பெரியவங்க அப்படிதான் இருப்பாவ.
நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீக்கா, உள்ளேருந்து பாருங்க, அப்போ தான் தெரியும்.
ஆனாலும் இக்க உங்களுக்கு என்னமதான் இருக்கு.
என் மாமியார் வந்தது எனக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ராசாத்திக்கு கொண்டாட்டம்.
<laughs> ஆமா.
இப்போ நீங்களாம் உங்க உங்க மாமியாரை பத்தி பேசுற மாதிரி அவங்க எல்லாரும் கூட்டமா உட்காந்து ஏன் மருமவ அப்படி, ஏன் மருமவ இப்படின்னு உங்களை பத்தி பேசுவாங்க. ஆமா ஆமா, அது என்னவோ உண்மைதான்.